மக்கள் பிரச்சினையை மறைக்க ஆளுநர் பிரச்சினையை ஊதி பெரிதாக்குகின்றனர். சட்டமன்ற தேர்தலில் தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியின் குரல் ஒலிக்கும் வகையில் பணி மேலும் விரைவாக வேகமாக சிறப்பாக அமையும். சென்னை தி.நகர் சாரங்கபாணி தெரு ஸ்ரீ பத்மாவதி திருமண மண்டபத்தில் சென்னை மண்டல மாவட்டங்களுக்குட்பட்ட புதிய உறுப்பினர்கள் சேர்ப்பதற்கான அடையாள அட்டைகளை சென்னை மண்டல மாவட்ட தலைவர்களிடம் வழங்கிய பிறகு செய்தியாளர்களை சந்தித்தார். மக்கள் பிரச்சினை மறைக்க ஆளுநர் பிரச்சினையை ஊதி பெரிதாக்குகின்றனர். அண்ணா பல்கலைக்கழக அவதாரத்தில் தமிழகத்தில் எந்த கட்சிக்கும் ஆர்ப்பாட்டம் போராட்டம் செய்ய அனுமதி கிடையாது என்பது ஜனநாயகம் கேள்விக்குறியாகிறது. தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு நிலை கேள்விக்குறியாக இருக்கிறது. பாலியல் பிரச்சினை என்பது தமிழகத்தில் சிறுவர் முதல் முதியவர் வரை கண்மூடித்தனமாக மிருகத்தனமாக தமிழகத்தில் உள்ளது. அரசாங்கத்தின் மீது காவல்துறையின் மீதும் அச்சமில்லை பயமில்லை என்ற கேள்விக்குறி உள்ளது. பெண்களுக்கான பிரச்சினைகளை பல்வேறு கட்சியில் மகளிர் ஆர்ப்பாட்டம் செய்யும் போது அவர்களை மரியாதை குறைக்கும் வகையில் அரசு நடந்து கொள்வது தலைக்குனிவாக இருக்கிறது. சட்டமன்ற தேர்தலில் தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியின் குரல் ஒலிக்கும் வகையில் பணி மேலும் விரைவாக வேகமாக சிறப்பாக அமையும் என்று இந்த நிகழ்ச்சியில் மாவட்ட பார்வையாளர் S Udaiyappan ex M P, A S Munawar Batshah Rajam, M P Nathan, Saidai Nagarajan, K T S Raja, A P Ravirajan, Vadapalani Prabhakaran, S Govindaraj, P I Magilan, Lion T V Srinivasan, K A Sundaram, V Anbarasan, G V Kumar மற்றும் நமது இயக்கத்தின் நண்பர்கள் கலந்து கொண்டனர்.